கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். முறையாக சிதம்பரம் துவங்கி தமிழகத்தில் உள்ள சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவராலும் பாடல் பெற்ற தலத்தை தரிசித்துவிட்டு அஞ்சைக்களம் கேரளம், துளுவ நாட்டில் கோகர்ணம் தரிசித்து இப்ப சிவ அன்பர்களும் முருக அன்பர்களும் நிறைந்து உலகத்தில் பல பல தமிழ் பணிகளை செய்து வரும் இலங்கை வாழ் மக்கள் கொண்டாடப்படும் திரு கேதீஸ்வரம், கேதீச்சுரம் அப்படின்ற அந்த அழகான தலத்திற்கு வாருங்கள், இலங்கை நோக்கி பயணிக்கலாம். ஒரு சமயம் ராவணன் எப்போவுமே, அதாவது அவன் எல்லா தேவர்களையும் அடிமைப்படுத்தி இருக்கும் பொழுது தேவேந்திரனிடமும் பிற இயற்கை தெய்வங்கள் அக்னி, வருணன் இவங்க கிட்டலாம் சொன்னாராம் சூரியன், மிதமான ஒரு சீதோஷ நிலை தான் இலங்கையில் இருக்கணும். ஒரு ஒரு ஊர் மாதிரி இப்போ மேலே வந்தால் நம்ம தமிழகத்தில் ரொம்ப வெயிலாக இருக்கும், அது மாதிரிலாம் கிடையாது. எப்போவுமே சுற்றுலா செல்வதற்கு தோதாக இருக்கும் ஒரு சீதோஷ்ண நிலைதான் ஆண்டு முழுவதும் இருக்க வேண்டும் என்று ராவணன் ஆணையிட்டதை இன்று வரை இயற்கை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் அழகான இயற்கை வளம், தமிழ் வளம், பக்தி மனம் கமழும் ஊர் என்றாலும் இப்ப நிறைய பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, பல போர்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை அனுபவித்த ஒரு நாடாகவும் நம்முடைய ஸ்ரீலங்கை இருக்கிறது. அங்கிருக்கும் நம்முடைய சகோதரர்கள் அந்த இறைவனுடைய பெரும் கருணையினால் போரின்றி நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என விண்ணப்பித்து அங்கு இருக்கும் இலங்கையில் வடக்கில் இருக்கும் மன்னார் மாவட்டம் இங்க இருக்கக்கூடிய திரு கேதீஸ்வரம் என்ற இரண்டு தலங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு தலம் இப்ப கேதீச்சரம். இந்த தலம் சென்றோம். யாரெல்லாம் பாடியிருக்கின்றார்கள்? சம்பந்தரும் சுந்தரரும் போற்றி பாடப்பட்ட தலம். கேது பகவான் வணங்கிய தலம், அதனால கேதீச்சரம் அப்படின்ற பெயர். கேதுவிற்கான கோயில் நவக்கிரக கஷேத்திரம் கும்பகோணத்தை சுற்றி கீழ்பெரும் பள்ளம் அப்படின்ற இடத்துலையும் உண்டு. அங்கேயும் நவக்கிரக தலங்களாக செல்வோம். அது தவிர ராகு கேது தோஷம் உடையவர்கள் திருப்பாம்புரம், திருக்காளஹஸ்தி போன்ற தலத்திற்கும் சென்று தோஷங்களை நிவர்த்தி செய்வார்கள். அதுபோல இந்த நிழல் கிரகங்கள் என்று போற்றப்படும் ராகு கேது இவர்களால் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையையும் போக்குவதற்கு திரு கேதீச்சரம். ஏன்னா கேது நவகிரகங்களுள் ஒருவராக பதவி பெற்றது இங்கு இருக்கும் சிவனை வணங்கி தான் பெற்ற பதவி தனக்கு அனுகிரகம் செய்த இறைவன், அந்த இறைவன் கோயிலுக்கு நம்மை போன்ற பக்தர்கள் சென்று ராகு கேதுவின் தோஷங்கள் நீங்க வேண்டும் என்றால் மன மகிழ்ச்சியோடு கேது பகவான் அருள் பாலிக்கும் தலம்.
அதுதான் பெயர் காரணம். ராமபிரான் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து இலங்கையில் போர் புரிந்து சீதையை மீட்டிய ராமபிரான் இங்கே லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவ வழிபாடு செய்ததாகவும் மக்கள் நம்புகின்றார்கள். அது மட்டுமல்ல, அகத்தியர் பல தலத்திற்கு சென்றார். அப்படி அகத்தியர் வந்து போற்றிய தலமாக இது சொல்லப்படுகின்றது. ராவணன் வணங்கிய தலம். ராவணனின் மனைவி மண்டோதரி, மயன், இவர்கள் எல்லாமே தேவ சிற்பி, இவர்கள் எல்லாருமே வந்து வழிபாடு செய்த தலம் தான் இந்த கேதீச்சரம். இங்கே இறைவன் கேதீஸ்வரர் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார். அம்பிகை கௌரி அம்பிகை என்று போற்றப்படுகிறாள், தெற்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார். இந்த இடத்துல என்ன விசேஷம் தெரியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான சோமாஸ்கந்த திருவுருவச் சிலை இருக்கும். அப்படி பிரம்மாண்டமான ஒரு சோமாஸ்கந்தரை தரிசிச்சா எவ்வளோ ஆனந்தமா இருக்கும். இறைவன் தான் சத்து, அம்பிகை சித்துன்ற அறிவு மயமானவள். நடுவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தித்திப்போடு ஆனந்த வாழ்க்கையை அளிப்பான். இதுதான் சச்சிதானந்த தத்துவம் என்று போற்றப்படும் சோமாஸ்கந்தர். சுவாமி பகல் மாதிரி வெள்ள வெளேர்னு இருப்பார். ஒரு பக்கம் அம்பாள் இரவு மாதிரி கரிய நிறத்தோடு இருப்பாள். நடுவே சாயரக்ஷை மாலை வேளை மாதிரி முருகப்பெருமான் செக்க செவேலன இருப்பார். அப்படி ஒரு சோமாஸ்கந்த மூர்த்தம். ராஜேந்திர சோழன் இங்கே சென்று இறைவனுக்கு திருப்பணி செய்திருக்கின்றார். சுந்தரபாண்டியன் திருப்பணி செய்திருக்கின்றார். இப்படி பல பல தமிழகத்தை ஆண்ட மன்னவர்களும் இலங்கை சென்று திருக்கேதீஸ்வரத்திற்கு திருப்பணி செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த ஆலயம் பல பல படையெடுப்புகளையும் இயற்கை சீற்றங்களையும் சந்தித்திருக்கின்றன. பல சமயம் கோயில்கள் பின்னப்பட்டு இறைவனுடைய திருமேனி பின்னப்பட்டு இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய பின்னப்பட்ட லிங்க திருமேனியை எடுத்து வச்சுட்டு காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட லிங்க திருமேனி தான் இன்னைக்கு மூலவராக இருக்கப்படுகிறது என்பதை ராமேஸ்வரத்து வரலாறு உரைக்கிறதாகவும் சொல்கிறார்கள். இப்படி பல பல இயற்கையாலும் காலத்தாலும் படையெடுப்புகளாலும் பல பல மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் கேதீஸ்வரத்து இறைவன் இன்றும் மக்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இலங்கை வாழ் மக்கள் மட்டுமா, தமிழகத்து மக்கள், ஏன் உலகத்தில் இருக்கும் சிவ அன்பர்கள் எல்லாருமே சென்று வழிபாடு செய்து பிரம்மாண்டமான சோமாஸ்கந்த மூர்த்தத்தை வணங்கி கேதீஸ்வரத்திற்கு செல்ல வேண்டும். அதனால கேதீஸ்வரம் அப்படின்றத போனீங்கன்னா பக்கத்துல திருக்கோணமலை இருக்கும், அதை சுற்றி பல பல தலங்களும் இருக்கும். அப்படிப்பட்ட அருமையான நாடு ஸ்ரீலங்கை. அந்த இடத்திற்கு சென்று கௌரி அம்மை உடனாய கேதீஸ்வரரை வணங்கி ராகு கேது தோஷங்களிலிருந்து நீங்க பெற்று இறைவனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். தொடர்ந்து இன்னொரு தலமாம் இலங்கை தலம் திருக்கோணமலையே தரிசிப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.